Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா குயிக் அண்ட் ஈஸியாக ரசமலாய் பண்ண போகிறோம். அதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட் பார்க்கலாம் வாங்க.
ரசமலாயா?
ஆமாம், பிரெட்டு வச்சு பண்ண போகிறோம்.
என்ன வச்சு பண்ண போகிறீங்க?
எல்லாம் வந்து பாலில் பண்ணுவாங்கல்ல, நம்ம அந்த மாதிரி பண்ண மாட்டோம், பிரெட்டு வச்சு பண்ண போகிறோம்.
ஓ, இன்னைக்கு பிரெட்டு வச்சு ரசமலாயா?
ஆமாம், இதுக்கு தேவையானது வந்து பிரெட்டு, கஸ்டர்ட் பவுடரு, அதுக்கப்புறம் தேவையான நட்ஸு, எந்த நட்ஸ் வேணால் பிஸ்தா, நமக்கு பிஸ்தாலாம் இல்லை, இந்த முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் இந்த திராட்சைலாம் இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் அது இருக்குது, பால், சுகரு, அவ்வளோதான், இவ்வளோதான்.
ம் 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 அவ்வளோதானா? இவ்வளோ இருந்தாலே பண்ணிடலாமா?
ஆமாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சங்கவி தான் வந்து ரசமலாய் ரெசிபி பண்ண போகிறாங்க. குயிக் அண்ட் ஈஸியான மெத்தடில் ஒரு ரசமலாய் நம்ம பாலை வச்சு செய்கிற மாதிரியே டேஸ்ட்டும் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நான் 1 வீக்காக இந்த ரெசிபி எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். மா நீங்கள் செய்யறதுக்குள்ளே